Pudukkottai அருகே மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மாணவர்கள் வருங்காலத்தில் என்ன ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அதன்படி ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அடையாள அட்டை வழங்கிய பள்ளி நிர்வாகத்திற்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
எதிர்கால லட்சியம் என்ன என்று மாணவர்களிடம் கேட்டால் டாக்டர் ஆவேன், வக்கீல் ஆவேன், போலீஸ் ஆவேன், விஞ்ஞானி ஆவேன், விளையாட்டு வீரர் ஆவேன் என விதவிதமாகச் சொல்வார்கள். அத்தகைய கனவுக்கு உருவம் கொடுத்திருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரு அரசு பள்ளி. சாந்தநாதபுரத்தில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் அறுபத்தைந்து மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இங்கு படிக்கும் மாணவர்களுக்கு கல்வித்திறனை மேம்படுத்த பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மாணவர்கள் வருங்காலத்தில் என்ன ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைப்படி ஏஐ தொழில்நுட்பம் மூலம் அடையாள அட்டை வழங்கினர்.
அவங்க டாக்டர் ஆகாங்க அப்படின்னா அவங்க ஃபோட்டோவை தொழில்நுட்ப உதவியோட ஒரு டாக்டர் மாதிரி மாற்றி, அதே மாதிரி ஒவ்வொரு ப்ரொஃபஷனுக்கும் அதே மாதிரி மாற்றி நாங்கள் இந்த அடையாள அட்டையை வந்து தயார் பண்ணியிருக்கோம். இது மாணவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட கல்வித்திறன் இதன் மூலமாக இன்னும் மேம்படும். பள்ளிக்கு வருவதற்கான ஆசையும் ஆர்வமும் இன்னும் அதிகரிக்கும்.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கப்பட்ட அடையாள அட்டையை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
எனக்கு கொஞ்சம் சின்ன வயசுலேருந்தே எனக்கு போலீஸ் ஆகணும்னு ஆசை நெஞ்சில் பதிஞ்சிருச்சு. அதனால் அதே படித்து படித்து பெரிய ஆளாகி போலீஸ் ஆகி இந்த நாட்டை காப்பாற்றணும்.
பள்ளி மாணவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அடையாள அட்டை வழங்கிய பள்ளி நிர்வாகத்திற்கு பாராட்டுகள் குவிகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.